ஒரு மாதம் நாக்கை சுத்தம் செய்யாமல் இருந்தால் உடலில் இவ்வளவு விளைவுகளா? மக்களே, இனிமே தினமும் நாக்கை சுத்தம் செஞ்சிடுங்க. நம்மில் பலர் தினசரி பல் துலக்கும் பழக்கத்தை கட்டாயமாக கடைபிடிக்கின்றோம். சிலர் வாய் கொப்பளிக்கவும் செய்கிறார்கள். ஆனால் நாக்கை சுத்தம் செய்வது பெரும்பாலும் கவனிக்கப்படுவதில்லை. அது சிறிய விஷயமாக தோன்றினாலும் ஆனால் உண்மையில் அது உங்கள் வாய் சுகாதாரத்தின் முக்கியமான பாகமாக இருக்கிறது. நாளுக்கு நாள் அது புறக்கணிக்கப்படுவதால் ஏற்படும் பாதிப்புகள் பெரிதாகவே இருக்கின்றன. நாக்கின் மேற்பரப்பில் இருக்கும் பாக்டீரியா, இறந்த செல்கள் மற்றும் உணவு துகள்கள் அகற்றப்படுவதால் வாய் துர்நாற்றம் குறையும், சுவை உணர்வு அதிகரிக்கும். வாயில் உள்ள பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய பல் சிதைவு மற்றும் ஈறு நோய்கள் குறையும். முக்கியமாக நாக்கு சுத்தமாக இருந்தால் செரிமானம் கூட மென்மையாக நடக்கும். ஏனெனில் வாயில்தான் செரிமானத்தின் தொடக்க கட்டமாக இருக்கிறது. நாக்கின் மேற்பரப்பில் பாக்டீரியா குவிந்து ஒரு தடிமனான படலமாக உருவாகிறது. இதனால் துர்நாற்றம் நிலைத்துவிடும். சுவை மந்தமாவது மட்டுமல்ல, பூஞ்சை தொற்று ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். சிலருக்கு கருப்பு முடி நாக்கு என்ற நிலையும் உருவாகலாம். இது தீங்கு செய்யாத நிலையில் இருந்தாலும் பார்ப்பதற்கு பயமுறுத்தும் தன்மை உடையது. வாய் வறட்சி உள்ளவர்கள், புகைப்பிடிப்பவர்கள், பால் மற்றும் புரதம் அதிகம் இருக்கும் உணவுகளை சாப்பிடும் நபர்கள், வயதானவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் ஆகியோர் நாக்கு சுத்தத்தை தவறாமல் செய்ய வேண்டும். சில மருந்துகள் வாயை உலரச் செய்வதால் பாக்டீரியா விரைவில் சேரும். எனவே அவர்களுக்கு நாள்தோறும் நாக்கு சுத்தம் அவசியம். நாக்கை சுத்தம் செய்வது ஒரு நிமிடத்திற்கு கூட குறைவாகவே நேரம் எடுக்கும். ஆனால் அதன் பலன்கள் பெரியவை. புத்துணர்ச்சியான மூச்சு, நல்ல சுவை உணர்வு, ஆரோக்கிய வாய் சூழ்நிலை மற்றும் செரிமானத்துக்கு உதவும் ஒரு நல்ல தொடக்கம். இனிமேல் பல் துலக்கும் போது நாக்கையும் புறக்கணிக்காமல் கவனம் செலுத்துங்கள். உங்கள் உடலே உங்களுக்கு நன்றி சொல்லும். நாக்கை தினமும் சுத்தம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள் வயிற்றுக்குள் மட்டுமல்ல, உங்கள் உடலின் பல உறுப்புகளுக்கும் நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தும். சுவை உணர்வு அதிகரிக்கும் என்பதுடன் செரிமானம் மிகவும் எளிதாக நடைபெறும். நாக்கு சுத்தமாக இருந்தால் வாயில் இருக்கும் பாக்டீரியாக்கள் உள்ளே சென்று உடல் சுகாதாரத்தையும் பாதிக்க வாய்ப்பு குறையும். மற்றொரு முக்கியமான அம்சமாக வாய் துர்நாற்றம். இது ஒரு சமூக சிக்கலாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் அதன் பின்புலம் நாக்கில் உள்ள கழிவுகள். தினசரி நாக்கு சுத்தம் செய்தால் இந்த துர்நாற்றம் குறைந்து தன்னம்பிக்கையும் கூடும். மேலும் வாய் வழி பரவும் நோய்களின் சாத்தியம் குறையும். இதை ஒரு சிறிய வழக்கமாக பரிமாறிக்கொள்ளுங்கள். உங்கள் முழு உடலுக்கும் நன்மை செய்வதற்கான ஒரு சிறந்த முதலீடு இது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.